ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக. நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் வருகின்ற செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:30 மணிக்கு அமாவாசை சிறப்பு யாகம் நடைபெறுகின்றது. யாகத்தை தொடர்ந்து நமது ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள சக்தி வாய்ந்த ஸ்வர்ண லிங்கத்திற்கு நெய் அபிஷேகம் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நடைபெறுகின்ற சக்தி வாய்ந்த ஸ்வர்ணலிங்க நெய் அபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு அபிஷேகம் செய்த நெய்யை நாம் உட்கொள்ளும் போது நம் உடல் ஆரோக்கியம் மேம்படும், தீராத நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். வருகின்ற செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:30 மணிக்கு நடைபெறும் அமாவாசை சிறப்பு யாகத்திலும் ஸ்வர்ணலிங்க நெய் அபிஷேகத்திலும் பக்தர்கள் கலந்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.